தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜி போப். தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் ஜி போப். ஓகேங்களா? தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? G Pope. Very good. Tamil செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? நர்மதா வணக்கம்ப்பா. தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் ஜி போப். திருவாரூர் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்ப்பா? திருவாரூர் கலம்பகம், திருவாரூர் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? திருவாரூர் கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் திருவாரூர் கலம்பகம், திருவாரூர் கலம்பகம் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவாரூர் கலம்பகம் எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். திருவாரூர் திருவாரூர் கலம்பகம், திருக்காவலூர் கலம்பகம் மீனாட்சி சுந்தரனாரா? மீனாட்சி சுந்தரனார் இல்லைப்பா. மீனாட்சி சுந்தரனார் வந்து சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் தான் எழுதியிருப்பார். மீனாட்சி சுந்தரனார் வந்து சேக்கிழாருக்கு வந்து பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பாப்புல. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா சேக்கிழாருக்கு வந்து புராணம் பண்ணவர் யாருன்னா உமாபதி சிவாச்சாரியார். திருக்காவலூர் கலம்பகம், திருவாரூர் கலம்பகம் இதெல்லாம் வந்து வீரமாமுனிவர் தான் இது பண்ணியிருப்பாப்புல. ஓகேங்களா? சரிப்பா. மதுரை கலம்பகம் யாருப்பா? மதுரை கலம்பகம், மதுரை கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? மதுரை கலம்பகம், மதுரை கலம்பகம் என்னும் நூலை எழுதியவர் யார்ப்பா? மதுரை கலம்பகம், மதுரை கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? மதுரை கலம்பகம் வந்து யார் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை கலம்பகம், காசி கலம்பகம் இதெல்லாம் வந்து யார் அப்படின்னா குமரகுருபரர். மதுரை கலம்பகம், காசி கலம்பகம் இதெல்லாம் எழுதினவர் யார் அப்படின்னா குமரகுருபரர் வந்து ஏற்றிருக்காருப்பா. மதுரை கலம்பகம், காசி கலம்பகம் இதை ஏற்றினது யார் அப்படின்னா குமரகுருபரர். ஓகேங்களா? ஓகே. குமரகுருபரர் எந்த எத்தனாம் நூற்றாண்டுப்பா? குமரகுருபரர் எத்தனாம் நூற்றாண்டு? குமரகுருபரர் எத்தனாம் நூற்றாண்டு? குமரகுருபரர் எத்தனாம் நூற்றாண்டுப்பா? பதினேழாம் நூற்றாண்டு. அவருக்கு தமிழ், ஆங்கிலம், இந்துஸ்தானி மூன்று மொழிகள் தெரியும். பதினேழாம் நூற்றாண்டு. வாங்க ஜெயச்சந்திரன், வணக்கம்ப்பா. குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டுப்பா. குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் வேற என்னென்ன நூல் எழுதியிருக்காப்புல? குமரகுருபரர் வேற என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்கிறார்? குமரகுருபரர் வேற என்னென்ன நூல் இயற்றியிருக்கிறார்? குமரகுருபரர் எழுதிய வேறு நூல்கள் என்னென்ன?
கைலை கலம்பகம், காசி கலம்பகம் இதெல்லாம் வந்து எழுதினவர் யார் அப்படின்னா வந்து குமரகுரு. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். ஓகேங்களா? திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரத்தில் சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். வெரி குட், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். அதுக்கப்புறம் வந்து இவருக்கு வழங்கப்படும் பட்டப்பேர் வந்து என்னதுன்னா பிரபந்த வேந்தர். இவருக்கு வழங்கப்பெறும் பட்டப்பேர் வந்து என்னதுன்னா பிரபந்த வேந்தர். அபிலேஷ் பாப்பா, இவருக்கு வழங்கப்பெறும் பட்டப்பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபந்த வேந்தர். இவர் வழங்கப்பெறும் பட்டப்பேர் வந்து என்னது? ஒரு நிமிஷம் இருங்க, ஷேர் பண்ணுறேன், டெலகிராமில் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். பிரபந்த வேந்தர். பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா, பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா குமரகுருபரர். முற்றும் துறந்த பக்தராய் இருந்த நீதிநூல் பாடியவர் யார்? முற்றும் துறந்த பக்தராய் இருந்து நீதிநூல் பாடியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். முற்றும் துறந்த பக்தராய் இருந்து நீதிநூல் பாடியவர், முற்றும் துறந்த பக்தராய் இருந்து நீதிநூல் பாடியவர் யார் என குமரகுருபரர். பதினேழாம் நூற்றாண்டு சண்முக சிகாமணி சிவகாம சுந்தரிக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவருக்கு தமிழ், ஆங்கிலம், இந்துஸ்தானி மூன்று லாங்குவேஜ் தெரியும். குமரகுருபரர் அஞ்சு வருஷம் வரைக்கும் பேசாமல் இருப்பாப்புல. மியா உமையம்மை உமையம்மை பால் கொடுத்ததுனால தான் அதுக்கப்புறம் தான் இவர் பேச ஆரம்பிப்பாப்புல. முற்றும் துறந்த பக்தராக இருந்து நீதிநூல் பாடியிருப்பாப்புல. காசியில் வந்து குமரகுருபரர் மடம் நிறுவியிருப்பார். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், திருவார் திரு திருவாரூர் கலம்பகம், திருவாரூர் கலம்பகம் வீரமாமுனிவர். இவர் வந்து பார்த்தோம்னா திருவாரூர் நான்மணி மாலை அப்படின்னு ஒன்று எழுதியிருக்காப்புல. திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரம் மும்மணி கோவை இதெல்லாம் வந்து இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். இவர் வந்து கல்வியின் அழகே அழகு, இந்த கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. கல்வியின் அழகே அழகு உமையம்மை நம்ம திருஞான சம்பந்தர் இருக்கா? இவங்களுக்கு யார் இது பண்ணியிருப்பா? ஐந்து வரை உமை திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றிருப்பார். ஓகே, சாரிப்பா, திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றிருப்பார். உமையம்மை பால் கொடுத்தது வந்து திருஞான சம்பந்தருக்கு. ஓகே ஓகே உமையம்மை பால் கொடுத்தது திருஞான சம்பந்தருக்கு. சகலகலா வள்ளிமாலை ஏற்றிருக்காப்புல. பண்டார மும்மணி கோவை எழுதியிருக்காப்புல. கல்வியின் அழகே அழகு நாலடியார்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே நர்மதா, ஆமாம் கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது. வந்து திருஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தது வந்து யார் அப்படின்னா உமையம்மை. இவர் திருச்செந்தூர் முருகன் அருளால் பே பேசும் திறன் பெற்றிருப்பார்ல வந்து யாருன்னா திருஞான சம்ம இவர் குமரகுருபரர். ஓகேங்களா? காசியில் நிறுவிய மடம் குமாரசாமி மடம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இதெல்லாம் எழுதியிருக்காப்புல. இவர் வந்து பண்டார மும்மணி கோவை ரொம்ப முக்கியமான நூல் வந்து பண்டார மும்மணி கோவை. கல்வியின் அழகே அழகு, சிந்தை நிறைவே செல்வம் இதெல்லாம் வந்து இவர் எழுதிய நூல் பாடல்கள். கல்வியின் அழகே அழகு நாலடியாரிலையும் இருக்குது, இதுலேயும் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா குமரகுருபரரை பற்றியான விஷயங்கள். ஓகேங்களா? திருவாரூர் நான்மணி மாலை பாடியவர் யார் அப்படின்னா வந்து குமரகுருபரர். திருவாரூர் உலா பாடினவர் யார்? திருவாரூரில் வந்து உலா பாடினவர் அந்த கவி வீரராகவர். திருவாரூர் கலம்பகம் பாடினவர் யார் அப்படின்னா வீரமாமு வீரமாமுனிவர்.
திருவாரூர் உலா பாடினவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். ஓகேங்களா? சரிப்பா. அடுத்து கணக்கு என்பதற்கு அறம் என்ற பொருளும் உண்டு என்று கூறியவர் யார்? கணக்கு என்பதற்கு அறம் என்ற பொருளும் உண்டு என்று கூறியவர் யார்? கணக்கு என்ற பொருளுக்கு அறம் என்ற பொருளும் உண்டு என்று கூறியவர் வந்து ரத்தின சபாபதி. கணக்கு என்பதற்கு அறம் என்ற பொருளும் உண்டு என்று கூறியவர் யார் அப்படின்னா ரத்தின சபாபதி. அவர் தான் கூறியிருக்காப்புல. ஓகேங்களா? சரிப்பா. சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது எதுப்பா? சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? சைவர்களின் தமிழ் வேதம். நர்மதா சொல்லுப்பா. சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது எதுப்பா? சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது பன்னிரு திருமுறை. சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பன்னிரு திருமுறை. வாப்பானு. சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது பன்னிரு திருமுறை. திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்ப்பா? திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவர் முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன். ஓகேங்களா? தமிழ் வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வெரி குட் முகமது யாசின். தமிழ் வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்கப்பா. திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருநாளை போவார், திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரொம்ப முக்கியமானது. திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் நந்தனார். திருநாளை போவார் நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இவர் ஒரு நாயன்மார். திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் நந்தனார். நந்தனார் சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? நந்தனார் சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? நந்தனார் சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் கோபாலகிருஷ்ண பாரதி. கோபாலகிருஷ்ண பாரதி ராமலிங்க அடிகளோட நண்பர். கோபாலகிருஷ்ண பாரதி ராமலிங்க அடிகளோட நம்ப நண்பர். நாகப்பட்டினம் மாவட்டம் நரிமணம் என்ற ஊரில் பிறந்திருப்பார் இவர், கோபாலகிருஷ்ண பாரதி. ஓகேங்களா? இவர் தான் வந்து கதா கலாட்சேபம் தொடங்கி வச்சவர் யாருன்னா அந்த கோபாலகிருஷ்ண பாரதி. திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் நந்தனார். களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? களரிற்றறிவார், களரிற்றறிவார். இதெல்லாமே கேட்ட கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க. களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் சேரமான் பெருமாள் நாயனார். இவர் தான் வந்து வெள்ளையானை Very good, very good. Tamil வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் நம்பியாண்டார் நம்பி. திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் திருநாளை போவார் தேவிராதம்பா, தேவிரா புத்தகம் தான். திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நந்தனார். கழறிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் யார்னா சேரமான் பெருமாள் நாயனார். மானியார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மானியார். இவர் தான் வந்து மானியார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இவங்க வந்து சைவம் தந்த செல்வி என்றும் அழைக்கப்படுகிறார். மானியார் என்று அழைக்கப்படுபவர் யார்? இவங்க வந்து சைவம் தந்த செல்வி என்றும் அழைக்கப்படுகிறார். சைவம் தந்த செல்வி என்று அழைக்கப்படுபவர் யார்? மானியார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரெண்டுமே ஒரே ஆள் தான். மானியார் என்று அழைக்கப்படுபவர் மானியார் என்று அழைக்கப்படுபவர் மங்கையர்க்கரசியார். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம். ஸோ தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் எந்த சிற்றிலக்கியம்ப்பா? தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் எந்த சிற்றிலக்கியம்? தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் எந்த சிற்றிலக்கியம்? தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம். தோற்றோரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் Kalingathu Bharani. Very good, very good தம்பி. தோற்றாரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் கலிங்கத்து பரணி. Very good. Bharani, Bharani. தோற்றாரால் பெயர் பெற்ற ஒரே சிற்றிலக்கியம் கலிங்கத்து பரணி. ஓகேவா? அறிஞர் அண்ணாவுக்கு மிகவும் பிடித்த ப இலக்கியம் என்ன இலக்கியம்? அறிஞர் அண்ணாவுக்கு மிக பிடித்த இலக்கியம் எந்த இலக்கியம்? அனு சொல்லு அனு. காஞ்சி என்ற இதழ் யார் தொடங்கியது? காஞ்சி என்ற இதழ் தொடங்கியவர் யார்? கலிங்கத்து பரணி. அறிஞர் அண்ணாவுக்கு பிடித்த இலக்கியம் கலிங்கத்து பரணி. பலபட்டடை சொக்கநாத புலவர் வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஓகேங்களா? Manimozhiyar, very good. Manimozhiyar, very good. Anna கிடையாது. காஞ்சி என்ற இதழ் வந்து மணிமொழியார். ஓகேவா? அண்ணா வந்து திராவிட நாடு அந்த அந்த மாதிரி தான் தொடங்கியிருப்பாப்புல. ஓகேவா? சரிப்பா. அந்தாதி தொடையால் அமையப்பெற்ற சிற்றிலக்கியம் எந்த சிற்றிலக்கியம்? அந்தாதி தொடையால் அமையப்பெற்ற சிற்றிலக்கியம் எந்த சிற்றிலக்கியம்? அந்தம் என்றால் இறுதி, ஆதி என்றால் முதல். அந்தத்தை ஆதி, அதான் அந்தாதி. இறுதியை முதலாக வச்சு பாடுறதான் அந்தாதி. ஓகேங்களா? ஒய் டி டே சொன்னாங்க சொன்னாங்க என்ன சொன்னாங்க? ஒய் டே புரியலையேப்பா, என்ன சொல்கிறீங்க? அந்தத்தை ஆதியாக வைத்து பாடுறது வந்து கலம்பகம். அந்தத்தை ஆதியாக வைத்து பாடுறது கலம்பகம். ஓகேவா? அந்தத்தை ஆதியாக வைத்து பாடுறது என்னது? கலம்பகம். ஓகேவா? ஓகே. தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் எதுப்பா? ஒய் டி டேன்னு என்னது? ஒய் டி டே என்ன? எக்ஸட் டே சொன்னீங்கல்ல. ஓ, எக்ஸட் டே சொன்னீங்க. தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் வந்து என்னதுப்பா? தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் சதி சுலோச்சனா. சதி சுலோச்சனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து முத முதல் திரைப்படம் வெளியிட்டிருப்பாங்க. இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்றில் தான் வந்து வெளியிட்டிருப்பாங்க. இல்லை, காளிதாஸ் தான் ஒரு படம் வெளியிட்டிருப்பாங்க.
ஓகேவா? சரிப்பா. அறம் பொருள் இன்பம் வீடு, அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் பாடும் எட்டு தொகை நூல் எந்த நூல்? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் பாடும் எட்டு தொகை நூல் எந்த நூல்? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் பாடும் எட்டு தொகை நூல் எந்த நூல்பா? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கில் நான்கையும் பாடும் பாடல் அது எந்த நூல்? நான் அறம் பொருள் இன்பம் வீடு என்று நான்கையும் பாடுறது வந்து எந்த நூல்பா? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் பாடுவது பரிபாடல். அறம் பொருள் இன்பம் வீடு நாளையும் பாடினா பரிபாடல். அறம் பொருள் வீடு என்ற மூன்றை பாடும் பாடல் வந்து புறநானூறு. அறம் பொருள் இன்பம் மூணை பற்றி அறம் பொருள் இன்பம் வீடு நாளை சொன்னால் பரிபாடல். அறம் பொருள் வீடை மட்டும் சொன்னால் புறநானூறு. ஓகேவா? அதுவே அறம் பொருள் இன்பம் வீடு நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது என்னதுப்பா? அறம் பொருள் இன்பம் வீட்டில் நான் என்றில் நான் ஏதோ ஒன்று வந்து இல்லை பலவோ குறைஞ்சு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வரும் சிறுகாப்பியம். ஓ, நானே சொல்லிட்டேன். குறைந்து வருவதுக்கு என்ன பேர் அப்படின்னா சிறுகாப்பியம் என்ற பெயர். அறம் பொருள் இன்பம் வீடு என்றில் நான்கோ ஒன்றோ பலவோ குறைந்து வருவதற்கு பேர் என்னது அப்படின்னா சிறுகாப்பியம் என்று பொருள். ஓகேவா? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நாற்பொருளையும் கூறும் நூல் எதுப்பா? அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நாற்பொருளையும் கூறும் நூல் எட்டு தொகையில் வந்து பரிபாடல் குறிப்பிடுகிறது. காமனா வந்து அறம்பொருள் இன்பம் வீடு நான்கையும் சொல்லுச்சுன்னா அதுக்கு பேர் பெருங்காப்பியம். அறம்பொருள் இன்பம் வீடு ஒன்றோ பலவோ கம்மியாக வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சிறுகாப்பியம். ஓகேங்களா? அறம்பொருள் இன்பம் வீடு பற்றி கூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல் எதுப்பா? அறம் பொருள் இன்பம் வீடு பற்றி கூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல் எது? அறம் பொருள் இன்பம் வீடு பற்றி கூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல் எதுப்பா? பதினெண் கீழ்கணக்கு நூல் வந்து இந்நிலை. அப்படின்னா வந்து அறம் பொருள் வீடு, அறம் பொருள் வீடை மட்டும் சொல்லிச்சுன்னா புறநானூறு எட்டு தொகையில். அறம் பொருள் இன்பம் வீடு எட்டு தொகையில் அறம் பொருள் இன்பம் வீடு நாளையும் சொல்லிச்சுன்னா பரிபாடல். அறம் பொருள் இன்பம் வீடு நாளையுமே சொல்லுச்சுன்னா பெருங்காப்பியம். அறம் பொருள் இன்பம் வீடுல ஒன்றோ பலவோ குறைவாக வந்துச்சுன்னா சிறுகாப்பியம். ஓகேவா? அறம் பொருள் இன்பம் வீடு பற்றி சொல்கிற பதினெண்டு கீழ்கணக்கு நூல் இந்நிலை. ஓகேங்களா? ஓகே. மக்கள் வாழ்வில் அடையத்தக்க அறம் பொருள் இன்பம் என்ற மூன்று பிரிவுகளையும் உரைப்பது திருக்குறள். அறம் பொருள் இன்பம் மூணையும் திரு உரைக்கிறது திருக்குறள். ஓகேவா? ஓகே. அடுத்து விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்? விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்ப்பா? விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? விடுகதையை தொல்காப்பியர் பிசி என்று குறிப்பிடுகிறார். விடுகதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? பிசி என்று குறிப்பிடுகிறார். பிசி என்று அழைக்கப்படும் கவிஞர் யார்? பிசி என்று அழைக்கப்படும் கவிஞர் புது கவிதையின் பிதாமகன், இந்து அறநிலைத்துறையாக வேலை பார்த்துருப்பாப்புல, அவர் தான் யார்? நா பிச்சமூர்த்தி.
நா பிச்சமூர்த்தி புதுக்கவிதையின் பிதாமகன் என்று அழைக்கப்படுபவர். புதுக்கவிதையின் பிதாமகன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. ஓகேவா? புதுக்கவிதையின் பிதாமகன் அவர் பிசினாங்க. தொல்காப்பியர் எதை வந்து பிசின்னு சொல்றார்? விடுகதையை பிசி என்று குறிப்பிடுகிறார். தொல்காப்பியர் விடுகதையை பிசி என்று குறிப்பிடுகிறார். ஓகேவா? சைவ சமய எழுச்சிக்கு முன்னோடி யார்? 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 சைவ சமயத்தின் பாதுகாவலர் யார்? சைவ சமயத்தின் பாதுகாவலர் யார்? சைவ சமயத்தின் சைவ சமய எழுச்சிக்கு முன்னோடி யார்? சைவ சமயத்தின் பாதுகாவலர் யார்? சைவ சமயத்தோட பாதுகாவலர் யார்? சைவ சமயத்தோட எழுச்சிக்கு முன்னோடி வந்து காரைக்கால் அம்மையார். சைவ சமய எழுத்தோட பாதுகாவலர் வந்து பார்த்தோம்னா ஆறுமுக நாவலர். நேற்றே பார்த்தோம் ஆறுமுக நாவலரை பற்றி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் பிறக்கிறாரு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் இறக்குறாரு. பெரியார் பிறப்பு ஆறுமுக நாவலர், பெரியாரோட பிறப்பு ஆறுமுக நாவலரோட இறப்பு ஒரே வருஷம்தான். ஆறுமுக நாவலர் சைவ சமயத்தோட பாதுகாவலர் அழைக்கப்படுகிறாரு. தற்கால இலக்கிய உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் தோப்போ மீனாட்சி சுந்தரனார். இவருக்கு நாவலர் என்ற பட்டத்தை கொடுத்தது தஞ்சை திருவாவடுதுறை ஆதீனம். இவரோட நண்பர் சதாசிவம் தான் குறிப்பிட்டு கூட்டிட்டு போயிருப்பார். அதனால் இவருக்கு இந்த பேர் கொண்டிருப்பாங்க. இவர் வந்து சைவ பிரகாச சாலைன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கியிருக்காரு. சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கியிருக்காரு. வித்யா வித்யானந்த யந்திர சாலை அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவியிருக்காரு. சௌந்தரிய லகரி, நன்னூல் காண்டிகையுரை, இந்த மாதிரி நிறைய நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. யார்? ஆறுமுக நாவலர். ஓகேவா? சைவ சமய பாதுகாவலர் ஆறுமுக நாவலர். சைவ சமயத்தின் எழுச்சிக்கு முன்னோடி காரைக்கால் அம்மையார். மானியார் என்று அழைக்கப்படுபவர் மங்கையர்க்கரசியார். சைவம் தந்த செல்வி மங்கையர்க்கரசியார். திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்டவர் யார் என்றால் நந்தனார். களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் களரிற்றறிவார் என்று அழைக்கப்பட்டவர் சேரமான் பெருமாள் நாயனார். ஓகேவா? ஓகே. அடுத்து, தன்னை தலைவியாக பாவித்து கிளிவீடு தூது பாடியவர் யார்? தன்னை தலைவியாக பாவித்து கிளி வீடு தூது பாடியவர் யார்? தன்னை பேசுற கேக்குதாப்பா? பேசுற கேக்குதா? பேசுற கேக்குதா? பேசுற கேக்குதாப்பா? தன்னை தலைவியாக பாவித்து, அணு பேசுறது கேக்குதா? தன்னை தலைவியாக பாவித்து கிளிவிடு தூது பாடியவர் அழகிய சொக்கன். தன்னை தலைவியாக பாவித்து கிளிவிடு தூது பாடியவர் யாருன்னா அழகிய சொ தன்னை தலைவியாக பாவித்து கிளிவிடு தூது பாடியவர் யாருன்னா இந்த கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் யார்? தன்னை தலைவியாக பாவித்து பாடியவர் அழகிய சொக்கநாத புலவர். தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் யார் அப்படின்னா தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் பெரியாழ்வார். ஓகேவா? தன்னை நாயகியாக பாவித்து பாடியவர் யார்? தன்னை நாயகியாக பாவித்து பாடியவர் வந்து நம்மாழ்வார்.
ஓகேவா? நாயகன் நாயகி பாவத்தில் பாடியது திருஞான சம்பந்தர் வந்து நாயகன் நாயகி பாவத்தில் வந்து பாடியிருக்காரு, சிறையாரும் மடக்கிளியே அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நாலு விஷயத்தை பாருங்க. தன்னை தலைவியா பாவித்து பாடினார்னா அது அழகிய சொக்கநாத புலவர். தன்னை நாயகியாக பாவித்து பாடினார்னா அது நம்மாழ்வார். தன்னை யசோதையாக பாவித்து பாடினாரு அப்படின்னா பெரியாழ்வார். ஓகேவா? ஓகே. தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். தன்னை நாயகியாக பாவித்து பாடியவர் யார்னா நம்மாழ்வார். தன்னை தலைவியாக பாவித்து பாடியவர் யார்னா அழகிய சொக்கநாத புலவர். நாயகன் நாயகி வடிவத்தில் பாடியவர் யார் அப்படின்னா சிறையாரும் மடக்கிளியே என்ற பாடலை பாடியிருப்பார். யார் பாடியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருப்பாப்ல. யார் பாடியிருப்பா? திருஞான சம்பந்தர் வந்து நாயகன் நாயகி வடிவத்தில் பாடியிருப்பார். அப்போ இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரே மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு பத்து பார்த்துருக்கோம். அது என்னென்னு சொல்லி பார்ப்போம். சைவ சமய எழுச்சிக்கு முன்னோடி வந்து காரைக்காலம்மையார். சைவ சமயத்தின் பாதுகாவலர் ஆறுமுக நாவலர். ஓகேவா? அறம் பொருள் இன்பம் மூன்றை பற்றி சொல்லிச்சுன்னா திருக்குறள். இதுவே பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் அறம் பொருள் இன்பம் வீடை பற்றி சொல்லிச்சுன்னா இந்நிலை. எட்டு தொகையில் அறம் பொருள் வீடை பற்றி சொல்லிச்சுன்னா புறநானூறு. எட்டு தொகையில் அறம் பொருள் இன்பம் வீடு நாளை பற்றி சொல்லிச்சுன்னா பரிபாடல். இதுவே அறம் பொருள் இன்பம் வீடுல ஒன்றோ பலவோ குறைஞ்சு வந்துச்சுன்னா அது சிறுகாப்பியம். அறம் பொருள் இன்பம் வீடு எல்லாத்தையுமே சொல்லுச்சுன்னா அது பெருங்காப்பியம். எல்லாத்தையுமே சொல்லுச்சுன்னா அது பெருங்காப்பியம். ஓகேங்களா? தன்னை நாயகியாக பாவித்து பாடியவர் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். தன்னை தலைவியாக பாவித்து பாடியவர் அழகிய சொக்கநாத புலவர். தன்னை யசோதையாக பாவித்து பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். நாயகன் நாயகி வடிவத்தில் பாடியவர் தான் யார் அப்படின்னா சிறையாரும் மடக்கிளியே அப்படின்னு சொல்கிற திருஞான சம்பந்தர். சிறையாரும் மடக்கிளியே என்று பண்ணால் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்காப்புல. ஓகேங்களா? தமிழ் வீடு தூதில் விளைபொருட்கள் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் வீடு. தமிழ் வீடு தூதில் வந்து விளைபொருட்கள் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் வீடு. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம தினமும் வந்து ஒரு அரை மணி நேரமாவது நம்ம இனிமேல் நம்ம முக்கியமான இந்த மாதிரி ஒரே மாதிரி விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சந்திப்போம் மீண்டும். நம்ம இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தலைவன் தலைவி வடிவத்தில் பாடினது அறம்பொருள் இன்பம், சைவ சமயம், இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. அந்த களரிற்று அறிவார், மானியார், திருநாளை போவார், இதெல்லாம் வந்து தேவிரா புத்தகத்தில் இருக்க முக்கியமான தகவல்கள். ஓகேங்களா? சரி நண்பர்களே, நன்றி. அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.